திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை ஊராட்சி பேராயம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய பள்ளி கட்டிடங்கள் மற்றும் புதிய சுமார் மூவாயிரத்து எழுபத்தாறு பயனாளிகளுக்கு பத்து கோடியே பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் கூறியதாவது:
ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மகளிர் திட்டத்தின் மூலமாக ஆயிரத்தி பதினாறு பேருக்கு எண்பது புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயும், ஆயத்தீர்வை துறையின் மூலமாக இருபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு பதினாறு லட்சம் ரூபாயும், கூட்டுறவுத்துறை மூலமாக அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு ஐந்து கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் கடன் உதவியும், ஆக மூவாயிரத்தி எழுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு இன்றைக்கு இந்த மேடையின் மூலமாக பத்து கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். வந்த நேரத்தில் உங்களுடைய ஒன்றிய குழுவுடைய தலைவர் இந்த ஊரில் நீங்கள் எல்லாம் ஒன்றிய குழு உறுப்பினராக ஆக்கியுடைய விளைவாக இன்றைக்கு ஒன்றிய குழு தலைவராக உருவாகி இருக்கிற பரிமளா அவர்கள் இங்கே ஒரு பட்டியலை போட்டார். இந்த ஊராட்சிக்கு மட்டும் இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே சிமெண்ட் சாலை என்றும் பள்ளிக்கூடம் என்றும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தொட்டி என்றும் நூலக கட்டடம் என்றும் பேவர் பிளாக் என்றும் பள்ளி நூலக கட்டடம் சத்துணவு கூடம் என்று இப்படி ஏறத்தாழ எண்பத்தி ஆறு பணிகளுக்கு எட்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் இந்த ஆட்சியில இந்த ஊராட்சிக்கு மட்டும் செலவு செய்து என்பதை அந்த சகோதரி பட்டியல் போட்டார்.